யூடியூப் தளங்களிலே மார்க்கம் போதிக்கின்ற நபர் ஒருவர் திருமணத்திலே எந்த அளவு ஆபரணங்கள் அணியலாம் எனும் தலைப்பிலே இந்த விடயம் பற்றி இவர் கூறிய ஏறக்குறைய எட்டு நிமிடங்கள் கொண்ட பதிவொன்று காணப்படுகின்றது. இந்த மனிதர் கூறுவது எந்த அளவு சரியானது என கேள்வி எழுப்பப்பட்டுள்ளது. இறுதி காலம் பற்றி நபி அவர்கள் மிக தெளிவாக கூறினார்கள். சரியான இஸ்லாமிய அறிவு இல்லாத ஒரு சிலர் இவர்கள் தலைவர்களின் இடத்தில் அமர்ந்து இவர்களிடம் கேள்வி கேட்கப்பட்டு தாமும் வழிகட்டு பிறரையும் வழிகெடுப்பார்கள், இத்தகைய ஒரு சிலர் தோன்றுவார்கள் என்று நபி அவர்கள் எச்சரித்தார்கள். இதற்கு ஒரு உதாரணம் போன்று இந்த மனிதருடைய இந்த பதிவு காணப்படுகின்றது. முதலிலே இவர் என்ன கூறுகின்றார் என்பதை செவிமடுத்துக் கொள்ளுங்கள். அதன் பிறகு எந்த அளவு நேர்வழியிலிருந்து வழிதவறி மக்களுக்கு வழிகாட்டுகின்றார் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளும் விதத்திலே முடியுமானவரை சுருக்கமாக இது பற்றி தெளிவுபடுத்துகின்றோம். முதலிலே இந்த மனிதர் என்ன கூறுகின்றார் என்பதை செவிமடுங்கள்.
ஆபரணங்கள் தொடர்பான விஷயங்கள் ஆபரணங்கள் தொடர்பான விஷயங்களை பொறுத்த வரைக்கும் உண்மையிலே அலங்காரம் என்பது அசல்ல ஹராம் தான். நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி அலங்காரங்கள் என்பது அசல்ல ஹராம் தான். அந்த அலங்காரத்தின் பகுதியில ஒன்றுதான் ஹுலி, இந்த ஆபரணங்கள் என்பது. அப்ப ஆபரணங்கள் என்பது அலங்காரம் என்றதுனால என்ன செய்யுது, அனுமதிக்கப்படுது. அலங்காரம் அலங்காரம் தடை அவசியம் என்பதனால, ஒரு அவசியமான அலங்காரம் என்றதுனால அது என்ன செய்கிறது, அனுமதிக்கப்படுகிறது.
இப்போது நீங்கள் மிக தெளிவாக இந்த மனிதருடைய வார்த்தையில் செவிமடுத்தீர்கள். அலங்காரம் ஹராமானது, அது அவசியம் என்பதால் அனுமதிக்கப்படுகின்றது. இதுதான் இவருடைய ஃபத்வாவின் சுருக்கம். இப்போது நீங்கள் கண்ணியமிக்க அனைத்தையும் அறிந்த அல்லாஹ் என்ன கேள்வி தொடுக்கின்றான் என்பதை ஆறாவது அத்தியாயத்தின் முப்பது முதல் முப்பத்தி மூன்று வரைக்குமான வசனங்களை படியுங்கள். அல்லாஹுடைய கேள்வி, மன் ஹர்ரம ஜீனத்தல்லாஹி அல்லதி அஹ்ரஜ லிஇபாதிஹி. அல்லாஹ் தன்னுடைய அடியார்களுக்கு கொடுத்த அந்த ஜீனா என்ற அலங்காரம், இதனை யார் ஹராமாக்குவது என்று கண்டிப்புடன் அல்லாஹ் கேள்வி தொடுக்கின்றான். இந்த மனிதர் இஸ்லாத்தின் பெயரால் அலங்காரம் அடிப்படையிலே ஹராமானது என கூறுகின்றார். அல்லாஹ் கேள்வி தொடுக்கின்றான், அடியார்களுக்கு அல்லாஹ் கொடுத்த அலங்காரத்தை ஹராமாக்குவது யார் என்று கேட்கின்றார். இந்த மனிதருக்கு தீனிலே எந்த அளவு அறிவு இருக்கும் என்பதை நீங்கள் சிந்தித்து பாருங்கள். தொடர்ந்து இப்போது அல்லாஹ் அடுத்த வசனங்களிலே கூறுகின்றான், இந்த அலங்காரம் என்பவை அதே போன்று உணவிலே ஹலாலாக அல்லாஹ் கொடுத்தவை, இது விசுவாசிகளுக்கு உலகத்திலும் அனுமதிக்கப்பட்டது. ஹாலிசத்தன் யௌமல் கியாமா, மறுமை நாளிலே இது விசுவாசிகளுக்கு மட்டும் என ஆக்கப்பட்டுள்ளது. எனவே இந்த அலங்காரம் என்பது ஆகுமான அலங்காரங்கள், இது அல்லாஹ் வழங்கியவை. குறிப்பாக தங்கத்தை பற்றி பேசுகின்றார். கிலோ கணக்கு என்ன, தொன் கணக்கிலே அவர்கள் அலங்காரங்களுக்காக தங்கம் உட்பட எந்த ஒன்றை பயன்படுத்தினாலும் அல்லாஹ் அடியார்களுக்கு கொடுத்தது, யாராலும் ஹராமாக்க முடியாது. இஸ்லாத்தின் பெயரால் ஒருவன் அதனை ஹராமாக்குகின்றான் என்றால் அவனுக்கு அடிப்படை அறிவே கிடையாது. அறிந்து கொள்ளும் கூட்டத்தினருக்காக இவ்வாறு தெளிவுபடுத்துவதாக அல்லாஹ் கூறுகின்றான். அதே நேரத்தில் மார்க்கத்திலே இஸ்லாம் என்ற இயற்கையான மனிதனுக்கு அவசியமான இந்த தீன், இதிலே எது ஹராமானது அல்லாஹ்வே விவரிக்கின்றான். இன்னமா ஹர்ரம ரப்பி அல் ஃபவாஹிஷ மா பஹர மின்ஹா வமா பதன் வல் இஸ்ம் வல் பாகி என்று தொடர்கின்றான். அதாவது அல்லாஹ் எதனை ஹராமாக்கி இருக்கின்றான் என்றால் மானக்கேடான விஷயங்கள், வெட்கப்பட வேண்டிய விஷயம். தங்கம் அணிவதென்பது வெட்கப்பட வேண்டியதா? எப்படியோ அல்லாஹ் கூறுகின்றான், அது உள்ரங்கமானதாக இருந்தாலும் சரி, வெளிப்படையானதாக இருந்தாலும் சரி, வெட்கப்பட வேண்டிய. நபி அவர்கள் விளக்கம் கூறுகின்றார்கள், மனிதர்கள் எதனை பார்த்துவிடக் கூடாது என நீ நினைக்கின்றாயோ அதுதான் பாவம் என்று விவரிக்கின்றார்கள். அதனைத்தான் அல்லாஹும் இங்கே கூறுகின்றான். மானக்கேடான விடயங்கள், பாவமான விடயங்கள், உரிமை இல்லாமல் பிறருடைய உரிமைகளில் வரம்பு மீறுவது, ஒட்டுமொத்தத்தில் ஆதாரமே இல்லாத அல்லாஹுக்கு இணை வைக்கின்ற விடயங்களை செய்வது. இறுதியாக அந்த வசனத்தில் அல்லாஹ் கூறுகின்றான், வஅன் தகூலு அலல்லாஹி மா லா தஅலமூன், நீங்கள் அறியாததை அல்லாஹ்வின் பெயரினால் கூறுகின்றீர்களே, இதுதான் ஹராமானது, அல்லாஹ் ஹராமாக்கி இருக்கின்றான் என்று மிக தெளிவாக அல்லாஹ் கூறுகின்றான். ஆலிம் என்ற பெயரிலே அமர்ந்து இந்த மனிதர் ஜீனத் என்ற அலங்காரம் அடிப்படையிலே ஹராமானது என கூறுகின்றாரே, அந்த ஜீனத் அல்லாஹ் அடியார்களுக்காக கொடுத்தது, அது ஹராம் கிடையாது. அதனை ஹராம் என கூறுவது இவர் கூறுகின்றாரே, அந்த செயல் தான் ஹராமானது என்பதை இந்த வசனத்திலே அல்லாஹ் கூறுகின்றான். எனவே ஆலிம் என்ற பெயரில் இந்த மனிதர் தீனை பற்றி அறியாமல் நேர் முரணாக கூறுவது ஒரு ஹராமான காரியத்தை கூறுகின்றார். அதன் பிறகு மோதிரம் உட்பட பல்வேறு விடயங்களை சொல்லுகின்றார். தெளிவான ஹதீஸிலே நபி அவர்கள் தடை செய்ததை ஹராம் என்று கூறாமல் ஆலிம்கள் அப்படியும் இப்படியும் கூறியிருக்கின்றார்கள் என்றெல்லாம் மனித கருத்தை போதிக்கின்றார். சுருக்கமாக கூறுகின்றோம், சஹீஹ் முஸ்லிமிலே முப்பத்தி ஏழாவது பாடத்தின் பதினேழாவது தலைப்பின் கீழுள்ள ஹதீஸ். மோதிரம் சுட்டு விரலிலும் நடுவிரலிலும் மோதிரம் அணிவது ஆண்களானாலும் பெண்களானாலும் இரு சாராருக்கும் அது ஹராமானது என்பதே இஸ்லாமிய தீர்ப்பாகும். ஏனென்றால் நபி அவர்கள் அதனை தடை செய்திருக்கின்றார்கள். அதனை மக்ரூஹ் எனும் அளவிற்கு அது அது தவறான ஒரு பெரிய குற்றமுடைய செயல் அல்ல என கூறுவதாக இருந்தால், தடுத்த அந்த செயலை நபியோ நபியின் காலத்தில் நபி தோழர்களோ செய்வதை நபி அவர்கள் அனுமதித்திருக்க வேண்டும். உதாரணம், உடும்பு இறைச்சி சாப்பிடுவது. நபி அவர்கள் அதனை தடுக்கவில்லை, அவர்கள் விரும்பவில்லை. ஆனால் மோதிரம் நடுவிரலிலே சுட்டு விரலில் அணிவது ஆண்களானாலும் பெண்களானாலும் அவர்களுக்கு ஹராமானதாகும். நபி அவர்கள் தடுத்திருக்கின்றார்கள். ஹதீஸிலே மிக தெளிவாக இந்த விரலில் அல்லது இந்த விரலில் என்று மிக தெளிவான வார்த்தை காணப்படுகின்றது. இரண்டு விரலிலும் சேர்த்து அணிந்தால்தான் ஹராமானது என கூறுகின்ற கருத்து ஹதீஸை தெரியாத, ஹதீஸை புரியாதவர்களின் கருத்து. நாம் பின்பற்ற வேண்டியது நபியுடைய வழிகாட்டலாகும். எனவே சஹீஹ் முஸ்லிமின் தெளிவான ஹதீஸிலே சுட்டு விரலில் அல்லது நடுவிரலில் மோதிரம் அணிவது அது பொதுவாகவே ஹராம் என்ற ஹதீஸ் வந்திருக்கின்றது. இதுவே சரியானது. இறுதியாக இந்த மனிதர் அல்லாஹ் ஹலாலாக்கி தந்த இந்த ஜீனத்தை ஹராமாக்குவதற்கு ஒரு இவருடைய புத்தியின் அடிப்படையிலே ஒரு காரணம் சொல்லுகின்றார். குர்ஆன் ஹதீஸ் கிடையாது. குர்ஆன் ஹதீஸிலே மனிதர்களுக்கு அல்லாஹ் ஹலால் என தந்த அலங்காரத்தை ஹராமாக்குவது யார் என்று அல்லாஹ் கண்டிக்கின்றான். அந்த அலங்காரத்தை அது அடிப்படையிலே ஹராம் என்பதற்கு இவரிடம் இருக்கின்ற ஆதாரம், அதிகமாக நகைகளை பயன்படுத்தும் போது பக்கத்து வீட்டு ஏழை கவலைப்படுவானாம். ஏழை முஸ்லிம்களுக்கு பணக்காரர்களை பார்த்து கவலைப்படுங்கள் என கூறினார்களா நபி அவர்கள்?
உங்களுக்கு மேலுள்ளவர்களை பார்க்காதீர்கள் என தடை செய்தார்களா? இதே சஹீஹ் முஸ்லிமில் உள்ள சஹீஹான ஹதீஸை தெரிந்து கொள்ளுங்கள். நபி அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் கூறுகின்றார்கள், இந்த பொருளாதார வசதி, அதே போன்று உடல் அழகு போன்றவை, இவற்றிலே உங்களுக்கு கீழே உள்ளவர்களை பாருங்கள். வலா தம்புரோ இலா மன் ஹுவ ஃபௌககும், உங்களுக்கு மேலுள்ளவர்களை பார்க்காதீர்கள் என நபி அவர்கள் தடுக்கின்றார்கள். எனவே ஏழைகள் கவலைப்படுவார்கள் என நியாயம் கூறி அல்லாஹ் அடியார்களுக்கு கொடுத்த ஜீனா என்ற அலங்காரத்தை தடுப்பதென்பது அறியாமையின் உச்சக்கட்டமாகும். ஒட்டுமொத்தத்தில் இந்த ஆலிம் ஆலிம் என கூறிக்கொண்டு தானும் அறியாமல் தானும் வழிகட்டு தன்னிடம் மார்க்கம் பற்றி கேட்பவர்களையும் வழிகெடுக்கின்ற ஒரு மனிதர் என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். இது போன்றவர்களை பின்பற்றினால் செல்லுமிடம் நரகமாகத்தான் இருக்கும். எனவேதான் நபி அவர்கள் எச்சரித்தார்கள். குர்ஆன் கூறுகின்றது, அறிவிலே உறுதி பெற்ற குர்ஆன் சஹீஹான ஹதீஸை கொண்டு இஸ்லாம் போதிக்கின்ற உண்மையான ஆலிம்களின் வழிகாட்டலில் நடந்தால் மட்டும்தான் நாம் நேர்வழி பெற முடியும். இந்த மனிதர் அத்தகைய ஒரு ஆலிம் கிடையாது என்பதே உண்மையாகும்.